தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை புறக்கணிக்க உள்ளதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது என மதுரையில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில உயர்மட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம் மதுரை ரயில் நிலையம் எதிரே கூடிய தனியார் தங்கும் விடுதியில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்ற ஆலோசனைக்கு பின்னர் மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: வருவாய்த்துறையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலமாக வருவாய்த்துறை ஊழியர்கள் சொல்லாத துயரங்களை அனைத்து அலுவலர்களும் சந்தித்து வருகின்றனர். இந்த திட்டத்திற்கு போதிய கால அவகாசம் வழங்காமல் இரவு பகல் பாராமல் பணியாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் நிர்பந்தித்திருக்கிறது. இது சம்பந்தமாக தீர்வு ஏற்படுத்த பலமுறை பேசியும் எந்த தீர்வும் ஏற்படாத நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஐந்து தேதி முதல் வருவாய்த்துறையில் பணியாற்றும் நாற்பதாயிரம் அலுவலர்கள் சிறப்பு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முழுமையாக புறக்கணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு போதிய கால அவகாசம் வழங்க வேண்டும், இந்த திட்டத்திற்கு போதிய நிதி வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அனைத்து மாவட்ட மற்றும் வட்ட தலைமை இடங்களில் ஒரு காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சனிக்கிழமைகளில் ஆய்வு மற்றும் முகாம் பணிகளை நடத்தக்கூடாது என தமிழக அரசை வலியுறுத்துவதாகவும், காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அவசர பணியில் தவிர்த்து மற்ற பணிகள் பணியாளர்களுக்கு வழங்கக்கூடாது. வருவாய்த்துறையினருக்கான பணி பாதுகாப்பு சட்டம் கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். தமிழக அரசு இந்த திட்டத்திற்கு தரப்படும் மனுக்களுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டாலும் மாவட்ட ஆட்சியர்கள் இந்த திட்டங்களுக்கு தங்களது மாவட்டம் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக போதிய கால அவகாசம் வழங்கப்படுவதில்லை. மாவட்ட ஆட்சியர்கள் இது போன்ற கால அவகாசம் வழங்காமல் நிர்பந்தித்தால் பொதுமக்களுக்கு சேர வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்படுகின்றது. இதற்கு தீர்வு ஏற்படாத நிலையில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன் அறிவித்துள்ளார். நாளொன்றிற்கு மூன்றாயிரம் மனுக்கள் பெறப்பட்டாலும் பெண் அலுவலர்கள் என்று கூட பாராமல் இரவு பனிரெண்டு மணி நேரம் வரை அந்த மனுக்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என நிர்பந்திக்கப்படுகின்றனர். மறுதினம் மற்றொரு முகாமிற்கான பணிகளை செய்ய வேண்டியுள்ளது. தொடர்ச்சியாக இந்த முகாம்கள் நடத்தப்படுவதால் மக்களின் பிற பணிகள் பாதிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த திட்டத்தை அரசு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னர் நடத்தியிருக்க வேண்டும். ஆறு மாதத்தில் நடத்த முடிப்பது என்பது இயலாத காரியம். ஆனால் அரசு ஆறு மாதத்தில் இந்த முகாம்களை நடத்துவதால் வருவாய்த்துறை அலுவலர்கள் பாதிக்கப்படுகின்றனர்.
அவகாசம் வழங்குவதில்லை. இன்னைக்கு அரசாணையின்படி நாற்பத்தஞ்சு நாட்கள் அவகாசம் வழங்கியிருந்தாலும் கூட சில மாவட்ட ஆட்சியர்கள் வேண்டுமென்றே முப்பது நாட்கள்ல இருபது நாட்கள்ல இந்த மனுக்களை முடிப்பதற்கு நிர்பந்தம் செய்வதன் காரணமாக இந்த பொதுமக்களுக்கு சேர வேண்டிய அந்த முடிவின் நன்மைகளும் சேராமல் இருக்கிறது. எனவே இம்மாதிரியான பிரச்சனைகளை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி கீழ்கண்ட இயக்க நடவடிக்கைகளை எடுத்துவிடும். இதில் தீர்வில்லாத பட்சத்துல ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலைக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன்.
ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக இந்த திட்டம் செயல்பாடுகள் இருக்கும்போது இப்ப திடீர்னு இந்த அறிவிப்பு அஹ்,
கடந்த ஜூலை மாதம் சிதம்பரத்தில் முதலமைச்சர் இந்த திட்டத்தை அறிவித்த நாள் முதலாக இதில் உள்ள பிரச்சனைகள் குறித்து வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களுக்கும் தொடர்ந்து கூட்டமைப்பு சார்பில் சங்கங்கள் சார்பில் முறையீடு அளித்தும் இதில் ஆக்கபூர்வமான நடவடிக்கை இல்லாததை இன்றைய உயர்மட்ட குழு பரிசீலனை செய்தது. இதன் மீதும் ஒரு பொறுமை காக்க இயலாது என்ற அடிப்படையில் இந்த பணிகளை புறக்கணிப்பு செய்வதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு முடிவு செய்துள்ளது.
சார், அரசு நாற்பத்தஞ்சு நாள் டைம் கொடுக்கும்போது இந்த மா மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஏன் இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க? இதனால உங்களோட அந்த ஊழியர்கள் வந்து எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க? அதை பத்தி
இது என்ன பிரச்சனைனா, மாவட்ட ஆட்சியர் வந்து தங்களுடைய மாவட்டம் முதல் மாவட்டமாக வர வேண்டும், முதல் பத்து நிலையில வர வேண்டும் சொல்லிட்டு ரேங்கிங் சிஸ்டம் இன்னைக்கு மாவட்டங்களும் ரேங்கிங் சிஸ்டம் இருப்பதனால ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் சாராட்சியரும் தங்களுடைய மா மாவட்டத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அரசு வழங்கிய அவகாசத்தை கூட வழங்காமல் இருபது நாட்களிலும் முப்பது நாட்களிலும் இந்த மனுக்களை முடிவு செய்ய நிர்பந்தப்படுத்துகிறார். இதனால குவாலிட்டி ஆஃப் டிஸ்போசல் என்பது உள்ளபடியே குறைகிறது. ரெண்டாவது, அன்று பெறப்பட்ட மனுக்களின் எண்ணிக்கை ஒரு மூவாயிரமா இருக்கட்டும் இரண்டாயிரமா இருக்கட்டும் அன்றிரவே செயலில வந்து ஏற்ற வேண்டும் என்று நிர்பந்தம் செய்யப்படுகிறது. பெண் அலுவலர் கூட இரவு பதினோரு மணி வரை பனிரெண்டு மணி வரை இந்த பணிகளை முடித்தால்தான் வீட்டுக்கு செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனால் மறுதினம் மற்றொரு முகாமிற்கான பணிகளை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எங்களுடைய கூட்டமைப்பின் நிலைப்பாடுன்னா வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முகாம் நடத்த நடத்த வேண்டும். தொடர்ச்சியாக இந்த முகாம் நடத்துவதனால பிற பணிகளும் பாதிக்கப்படுகிறது. பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய பட்டா மாறுதல், சான்றிதழ் உள்ளிட்ட பல பணிகள் பாதிக்கப்படுகிறது. எனவே இந்த முகாம்களை நெறிப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். அதான் நோக்கம். ஒன்றரை மாத காலம் நாங்கள் வந்து முறையீடு செய்தோம். இதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை இல்லாத பட்சத்துல எங்களுடைய பணி புறக்கணிப்பு போராட்டத்தை தள்ளப்பட்டுள்ளோம். அதான் இன்னைக்கு வந்து சூழ்நிலை.
இந்த வருவாய்த்துறை அமைச்சர் தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்களா? என்ன சொன்னாங்க?
வருவாய்த்துறை அமைச்சர்ல இரண்டு மூன்று முறை இந்த சொன்னோம். அதே போல ஆணையர்கிட்ட செயலாளர்கிட்ட சொன்னோம். எல்லா நிலையிலும் எங்களுடைய கோரிக்கை கொண்டு போயிருக்கோம். ஆனால் இதுவரை கடந்த ஒன்றரை மாதங்களாக இந்த பிரச்சனை குறித்து எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்ற ஒரு கவலைக்கிடமான விஷயம். எனவே இப்பயும் கூட நம்ம முதலமைச்சருக்கு வைக்கின்ற வேண்டுகோள் என்னவென்றால், இந்த கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அழை அழைத்து பேசி இந்த பிரச்சனைக்கான தீர்வினை காண வேண்டும். இந்த அதனாலதான் இந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்கோம். அப்படி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாத பட்சத்தில் தான் வருகின்ற செப்டம்பர் இருபத்தஞ்சு முதலாக இந்த பணிகளை புறக்கணிப்பு செய்வதாக இந்த கூட்டமைப்பு வந்து முடிவு செய்திருக்கிறது.
சார், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வையத்துல இந்த உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வந்து கலந்துச்சு. அது சம்பந்தமா புகார் கொடுத்த தாசில்தார பணியிட மாற்றம் செஞ்சிருக்காங்க அந்த மாவட்ட ஆட்சியர். அதை பத்தி
அதான் இப்ப என்னன்னா, அளவு கடந்த பணி நெருக்கடி தான் இன்னைக்கு பிரச்சனை. ஆஹ் அதிகமான மனுக்கள் வருகிறது, இதற்கான நிதி கொடுக்கல, இதற்கான கூடுதல் பணியிடங்கள் கொடுக்கல. அப்ப இந்த பணிகளை வந்து பார்க்கறதுல சிரமங்கள் இருக்கு. இதை இந்த அரசுக்கு தெரியப்படுத்துறோம். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த மட்டுக்கும் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட மனுக்கள் தான் சொல்லி மாவட்ட ஆட்சியரே விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த மாவட்ட வட்டாட்சியர் வந்து மாறுதல்லையும் ஒரு இயல்பான மாறுதல் தான் சொல்லியிருக்காங்க. எனவே இதுல மேற் மேற்கொண்டு நமக்கு வந்து சிரமம் இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக நம்முடைய கூட்டமைப்பு சார்பில் இந்த பிரச்சனை வந்து முன்னெடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இது போன்ற நடவடிக்கைகள், இது போன்ற இடு முகாம்கள் நடக்கிறதுனால மக்களுக்கு எப்படி இருக்குங்க?
இல்லை, அதான் நாங்கள் சொல்றோம், நல்ல திட்டம் தான். ஆனால் கடைசி ஆறு மாத காலத்தில் இந்த திட்டம் வந்து நடைபெறுறது நிறைய சிரமம் இருக்கும். இந்த திட்டத்தை ஒரு ஒரு வருட காலத்துக்கு முன்பாக நடைமுறைப்படுத்தி தான் சிறப்பாக இருந்திருக்கும். அப்போ எங்களுக்கு வந்து போதிய அவகாசம் இல்லை. ஒரு பத்தாயிரம் முகாம்களை ஆறு மாத காலத்தில் நடத்துவது என்பது இயலாத காரியம். அப்போ நாங்கள் கேட்கறதெல்லாம் அவகாசம் தான். இது இந்த திட்டத்தை வந்து சிறப்பான செயல்படுத்துறது வந்து வருவாய்த்துறை அலுவலர் தான். ஒரு முகாம்களில் ஒரு தொண்ணூறு சதவீத அளவுக்கு மனுக்கள் வந்து வருவாய்த்துறை சார்ந்ததான் இருக்கு. அதிலும் குறிப்பா அந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான மனுக்கள் தான் மிக அதிகமாக வருது. அப்ப இந்த மனுக்களை வந்து நம்ம பண்ணணும். அதே போல இந்த தடவை வந்து ஃபில்டர் ஆப்ஷன் கொடுக்காம வச்சிருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலருக்கு வந்து சென்ற முறை வந்து இந்த ஃபில்டர் ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த முறை இந்த ஆப்ஷன் கொடுக்கல. அது போக நிர்வாக ரீதியாக பல சிரமங்கள் இருக்கு, அந்த செயலிலே சிரமம் இருக்கு. இந்த நிர்வாக சிக்கல்களை சரி செய்ய வேண்டியது எங்களோட நோக்கம். அந்த பணிகளை புறக்கணிப்பு செய்வதில் ஒருவேளை இதுக்கு தீர்வு ஏற்படாத பட்சத்துல வருகின்ற செப்டம்பர் இருபத்தி முதலாக அனைத்து பணிகளையும், முகாம் தொடர்புடைய அனைத்து பணிகளையும் புறக்கணிப்பு செய்வது நம்ம கூட்டமைப்போட ஒரு
நிறைய இடங்கள்ல வந்து மேன் பவர் ஷார்டேஜ் இருக்கு அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க சார். அது ரீஃபில்க்கு இல்லை அப்பாயின்மெண்ட் புதுசாக ஏதாவது ப்ராசஸ் போயிட்டு இருக்கா?
தன்னார்வலர் தன்னார்வலர் சில பேர் கொடுத்துருக்காங்க, போதிய அளவில் இல்லை. அப்போ என்ன கேட்டிருக்கோம், அந்த அரசு வந்து தொடர்ச்சியாக திட்டங்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. கடந்த நான்கு ஆண்டுகளில் பல பல திட்டங்கள் பிற துறை சார்ந்த திட்டமாக இருந்தால் கூட அதை ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து வருவாய்த்துறைக்கு இருக்கு. அப்போ என்ன கேட்கிறோம்னா, ஒவ்வொரு வட்டத்திலையும் ஒரு கூடுதலாக பணியாளர் நியமிக்கணும், துணை வட்டாட்சியர் முதலை வருவாய் ஆய்வாளர் நியமிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ப கிராம நிர்வாக அலுவலர் பணியிடங்களை வந்து கூடுதலாக்க வேண்டும், புதிய கிராமங்களை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அந்த கோரிக்கைகளும் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கு. அதையும் வந்து விரைவு விரைந்து நிறைவேற்றணும்னு சொல்லி இந்த கூட்டமைப்பு சார்பில் கேட்டுக்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
முருகையன், மாநில ஒருங்கிணைப்பாளர், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு.